நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் லண்டனிலிருந்து ஈழத்தமிழர் திரு பொன் சுதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். லகர நேயர்களுக்கும் உங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
சார், சமீபத்துல லண்டன்ல periyar குறித்த ஒரு விழாவுல இலங்கை தமிழர்களுக்குள்ளேயே ஒரு வாக்குவாதம் நடந்த மாதிரியான காணொலியை நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்க்க நேர்ந்துச்சு. உண்மையில அந்த விழா எதுக்காக எடுக்கப்பட்டது? அங்க என்ன மாதிரி என்ன பிரச்சனை முதல்ல நடந்தது?
ஆமாம், ஆஹ் நல்லது. என்னன்னு சொன்னா, நான் அவரை வந்து periyar என்று விழிக்கிறத நான் விரும்பவில்லை. ராமசாமி நாயக்கர் என்றே நான் தொடர்றேன். என்னன்னு சொன்னா, ராமசாமி நாயக்கருடைய அந்த இத்து போன தத்துவத்தை புலம்பெயர் தேசங்கள்லையும் பரப்புறதாக ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குறதுக்கு இந்த திராவிட மாயை விளைஞ்சு கொண்டிருக்குது. அந்த வகையில ஆஹ் கடந்த வாரம் என்ன செய்தவை என்று சொன்னால், இங்கே அவர்களால பணத்துக்கு கூலிக்கு அமர்த்தக்கூடிய ஒரு அஞ்சு பேர் தான் கிடைச்சவ. அந்த அஞ்சு பேரை வச்சு ஒரு புத்தக சாலைக்குள்ள ஒரு ஆஹ் ராமசாமி நாயக்கற்ற தத்துவங்களை பேசுற மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தவ. அந்த கூட்டம் நடப்பதாக வெளியில பரப்பி விட்டவ. நாங்கள் இப்படி ஒரு கூட்டம் ஒன்று வைக்க போறோம், ஒரு பொது நிகழ்வு போல. அப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த ராமசாமி நாயக்கரை வந்து முழுமையாக வெறுக்கிற எதிர்க்கிற எங்களுடைய தமிழ் இளைஞர்கள், ஆஹ் தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னா, அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல வச்சு அவருடைய தத்துவத்தை வந்து கிழிச்சு தொங்க விடுறதுக்காக போயிருந்தவ. அப்ப போயிருந்த நேரத்துல உண்மையிலே அவர்கள அதாவது அந்த திராவிட மாயன்ற ஒரு நோக்கமாக இருந்தது எப்படி என்று சொன்னால், வெளி உலகத்துக்கு நாங்கள் இங்க லண்டன்லையும் இந்த ராமசாமி நாயக்கரை பரப்பி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்ட வலிக்கிட்டவ. அந்த வகையில அவைகள் அதுல வெற்றி அடைஞ்சிருக்கணும். மற்றபடி என்னன்னு சொன்னால், அதுல போய் இவர்கள் எங்களுடைய நண்பர்கள் தமிழர்கள் போய் கேள்வி கேட்ட பொழுது அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல், ஏன்னா பதிலளிக்கக்கூடிய தத்துவத்திலே அவர்கள் இல்லை. ஆகவே பதிலளிக்க முடியாத சூழல்ல காவல்துறையை கூப்பிட்டு காவல்துறையிட்ட இருந்து நாங்கள் இவர்களோட கதைக்க விரும்பவில்லை என்ற அளவத்துக்கு ஒரு முறைப்பாட்டை செய்து அந்த இடத்துல இருந்து ஆஹ் பிரித்து விடப்பட்டு கலைந்து சென்ற ஒரு நிலவு நிகழ்வு தான் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த ஐந்து பேரும் பணத்திற்காக கொண்டு வரப்பட்ட அந்த ஐந்து பேரும் அவர்கள் என்ன செய்யணும், தங்களுக்குள்ள கலந்துரையாடி விட்டு கலந்து சென்றார்கள். இதுதான் நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு நிகழ்வு மாதிரி தமிழகத்துல ஆஹ் சில ஊடகங்கள், குறிப்பாக அண்டா செந்திலுடைய ஊடகம் மற்றும் ஒரு சில ஊடகங்கள் அப்படின்னு சொன்னால், இங்க காவல்துறை தட்டி தூக்கியது, காவல்துறை தூக்கி கொண்டு போனது என்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு மாய தோற்றத்தை, எப்பவுமே திராவிட மாயை மற்ற மற்ற மாய தோற்றங்களை உருவாக்க விளையும். அந்த வகையில இந்த தரமும் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கினமே தவிர இங்கே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. periyar என்ற இந்த ராமசாமி நாயக்கர் ஒரு பொழுதும் தமிழர்களுக்குள்ள, அதுவும் ஈழத்தமிழர்களுக்குள்ள கால் ஊன்ற முடியாதுன்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
உங்களுக்கு periyar, நீங்கள் சொல்வது போல ev ramasamy Nayakkar தேவை இல்லை அப்படிங்கிறத ஏன் இவ்வளவு திட்டவட்டமா நீங்க சொல்றீங்க?
என்னன்னு சொன்னால், இப்ப தேவை, இப்ப ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பசிச்சா சாப்பிடலாம், அப்ப சாப்பாட்டை தான் சாப்பிடலாம். இது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அது மாதிரி எங்களுக்கு ஒரு தத்துவம் என்றா, ஒரு நாங்க உள்வாங்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல கொள்கை உள்ள தத்துவத்தை எப்பொழுதும் மனிதர்கள் உள்வாங்கிக் கொள்ளார் கொள்வார்கள். அது தமிழர்கள் என்று இல்ல, யாருமே எந்த ஒரு மனிதனும் அறிவுபூர்வமான மனிதன் ஒரு நல்ல தத்துவங்களை உள்வாங்கிக் கொள்வார். இது வந்து ஒரு திராவிட மாய போலி தோற்றம். இந்த தோற்றத்தை வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு ஏமாற்றலாம். அது ஒரு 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 சொலவடை ஒன்று இருக்குது, சில பேரை எல்லா காலத்திலும் ஏமாற்றலாம், எல்லோரையும் சில காலங்களுக்கு ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எல்லா காலத்துக்கும் ஏமாற்ற முடியாது. அந்த வகையில இந்த ராமசாமி நாயக்கர் என்ற மாய தோற்றத்தை காட்டி ஏமாத்துற இந்த தோற்றப்பாட்டை ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் மிக தெளிவாக விளங்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒன்றுமே இல்லாத அந்த தத்துவம் என்ற பேரில சில அநாகரிகமான, அதாவது நாகரிகம் என்று அவர்களால் கொண்டாடப்படுகின்ற அநாகரிகமான செயல்களை இப்பொழுது தமிழகத்துக்கு விதைச்சிருக்கணும். இந்த லூலு குழு ஊடாக விதைச்சு அதனூடாக போய்கொண்டிருக்கிற படு கேவலமான நிகழ்வுகளை பார்க்க தெரியுது. அந்த மாதிரியான ஒரு சம்பவங்களை புலம்பெயர் தமிழர்களுக்குள்ளையும், அதாவது ஈழத்தமிழர்களுக்கையும் புகுத்தி கேவலப்படுத்துவதற்காகத்தான் இந்த ராமசாமி நாயக்கரை காவி கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு இங்க வரையினோம். அதை ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை.
நீங்கள் வந்து இந்த மாதிரி periyar எங்களுக்கு தேவையில்லை, அவருடைய கொள்கைகள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இங்கிருந்து சமீபத்துல சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர் அவர் வந்து ஒரு ஊடகத்துல பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், இலங்கையில் நாங்க வந்து பெரியாருக்கு சிலை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓமோ என்னன்னு சொன்னால், உண்மையில இந்த பெரியாரியத்தை, அதாவது ராமசாமி நாயக்கரை தூக்கி சுமந்து கொண்டு இன்றைக்கு ஆட்சி கட்டில இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக இருப்பவர் எங்களுடைய ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள். இந்த விடயத்தை, இந்த சிலை வைக்கிற விடயத்தை ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து செய்தால் மிகவும் வரவேற்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்று சொன்னா, இந்த சங்ககிரி ராஜ்குமார் மாதிரியான முகம் தெரியாத முகடியலை அனுப்பி இப்படியான வேலைகளை செய்ய வைக்கிற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை ஈழத்துல ஏற்படுத்துறதுக்கு இவ விரும்பினோம். நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால், ஆஹ் திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்களே, நீங்கள் வந்து அந்த சிலையை யாழ்ப்பாணத்தில் நிறுவிவிட்டு செல்லுங்கள், அல்லது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த சிலையை நிறுவிவிட்டு செல்லுங்கள். இங்க பிரித்தானிய மண்ணில வந்து நீங்கள் ஒரு காசுக்கு பிடிச்ச அஞ்சு பேரை வச்சுக்கொண்டு இங்க ராமசாமி நாயக்கற்ற புகழ் பரப்புறதுக்கு கூட்டம் நடத்தி ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குறதை விட மு க ஸ்டாலினோ அல்லது திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்களோ வர வேணும். அப்படி வந்தா தான் உங்களுக்குரிய பதில் அடிய நீங்க வாழ்க்கையில மறக்க இல்லாத அளவுக்கு நாங்கள் தந்து அனுப்புவோம். நீங்கள் தமிழக மக்கள்ல இன்றைக்கு தமிழ்நாட்டுல வச்சு ஏமாத்தி கொண்டிருக்கிற மாதிரி எங்களை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் தமிழகத்துல வந்து இப்ப கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக அந்த மக்கள் அடிமைப்பட்டு தான் கிடக்கணும். இவ நாயக்கர்கள்ட்ட அடிமைப்பட்டு, அதுக்கப்புறம் வெள்ளையர்கள்ட்ட அடிமைப்பட்டு, இப்பொழுதும் இந்த திராவிட மாயைக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இப்ப ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு முதல் வரைக்கும் அடிமை தலையில இருந்து அறுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவன் வழிநடத்தலுக்கு இருந்த நாங்கள். எங்களுக்கு தெரியும் எங்கட பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும். இவர்கள் அந்த தமிழகத்துல சிலை வைக்கிறது வைக்க போறோம் என்று சொல்ற மாதிரி எங்கண்ட இடத்துல வந்து வச்சு பாருங்க. தயவு செஞ்சு அதை நாங்கள் உங்களுக்கு சவாலா சொல்றோம். இந்த சங்ககிரி ராஜ்குமார் மாதிரி அல்ல கையில விடாம தலைவர்களாகிய நீங்க வாங்க, வந்து வையுங்கோ. வர அப்படி அப்படி வரும் பொழுதுதான் உங்களுக்கு ஈழத்தமிழர்கள் யார், எவ்வளவு கருத்து தெளிவோடு இருக்கிறார்கள், உங்களுடைய திராவிட மாய பூஞ்சாண்டியை எப்படி கொன்று புதைக்கிறார்கள் என்றதை நீங்கள் வந்து அந்த மண்ணுல பார்க்கணும். இது அவர்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக நாங்கள் விடுற ஒரு பகிரங்க சவால்.
ம்ஹும். நீங்க பேசும்போது சொன்னீங்க, தமிழர்கள் ஐநூறு ஆண்டுகளாக நாயக்கர்களுக்கு அடிமையாக இருந்தாங்க, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையாக இருந்தாங்க, இப்போ திராவிடர்களுக்கு அடிமையாக இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தமிழ்நாட்டுடைய கதை. நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்கிறேன், இலங்கையில இந்த மாதிரி ஜாதிய பாகுபாடு அதெல்லாம் இல்லாம இருக்கா?
உண்மையில என்னன்னு சொன்னால் ஆஹ் வெள்ளையர்கள் வருகைக்கு பிறகு ஏற்பட்ட அந்த ஆஹ் வித்தியாசமான ஆட்சி காலத்தில் அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக சாதி மத பேதங்களை உருவாக்கி சென்றார்கள். அந்த சாதி மத பேதங்கள் எப்படி இருந்தேன்னு சொன்னால், இப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவுத்துக்கு மோசமான நிலைமையில இருக்கிறதோ, அதாவது இவர்கள் சமூக நீதியை அங்க காத்து விட்டதாக சொல்றார்கள், ஆனால் இவர்கள் வந்தால் இன்னும் மோசமான நிலைமையில பிரித்தாளும் கொள்கைக்காக வச்சிருக்கிறார்கள். அதே மாதிரி ஆஹ் பிரபாகரனுக்கு முன்னான காலத்தில், தலைவர் பிரபாகரனுடைய வருகைக்கு முன்னான காலத்தில் அங்கும் இதே போன்ற சாதி மத இன பா பாகுபாடுகளும் அதனூடாக ஏற்பட்ட கலவரங்களும் நிறைஞ்சு போய்தான் கிடந்தது. தெருவுக்கு தெரு சாதி பிரச்சனை இருந்தது. ஆனால் எங்களுடைய அதிமேதகு அவர்களுடைய வருகைக்கு பின்னு பின்னால பாத்தீங்கள் என்று சொன்னால், அந்த சூரியனை கண்டு பனி எப்படி விலகுமோ அது மாதிரி எங்களுடைய சூரிய தேவனை கண்டதுக்கு பிறகு இந்த சாதி மத பேதங்கள் எல்லாம் அகன்று தமிழர்களாக ஒன்றுபட்டு நின்ற ஒரு இனமாக நாங்கள் ஈழத்துல நின்றனாங்க. அப்ப அப்படி நின்ற அந்த தைரியத்தோட தான் நாங்கள் இப்ப இன்றைக்கும் நிக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதால அந்த தைரியத்தோட தான் நாங்கள் இவர்களுக்கு இவர்களுக்கு சவால் வர்றோம். நீங்கள் அந்த தமிழ்நாட்டுல ராமசாமி நாயக்கனை காவி கொண்டு திரிகிற மாதிரி எங்கண்ட இடத்துக்கு காவி கொண்டு வந்து அசிங்கப்பட்டு போகாதீங்க. கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு தெரியும். ஆனா தயவு செஞ்சு கொண்டு வாரது கொஞ்சம் பெரியாக்களா வாங்க, அதைத்தான் நாங்கள் welcome பண்றோம். இந்த சின்ன சின்ன அல்ல கையில விடாதே, வர்றதை பெரியாக்களா வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை சூப்பரா இருக்கு.
சுதன், நீங்க சொல்லும் பொழுது மேதகு அவர்களுடைய மேதகு அவர்களுக்கு பிறகு இந்த மாதிரியான ஜாதிய பாகுபாடுகள் எல்லாம் இல்லை, நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தைய உண்மையிலே நடைமுறையில இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அந்த அளவுக்கு ஜாதி பாகுபாடு இல்லாம அங்க எல்லாரும் இருக்காங்கன்னு நினைக்கலாம். ம்.
இல்ல, என்னன்னு சொன்னால் இப்ப இன்றைக்கு மேதகருடைய வருகைக்கு பின்னால இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா இந்த சங்ககிரி ராஜ்குமார் என்ற ஒரு அல்ல கையை விட்டு அங்க இந்த பெரியாற்ற, அதாவது ராமசாமி நாயக்கனுடைய சிலையை கொண்டு போகணும்னு நினைக்கிறார்கள். இந்த ராமசாமின்ற ராமசாமி நாயக்கன்ற சிலை போறதும் ஒன்றுதான், அசிங்கப்பட்ட அந்த, அதுக்கு நான் சொல்றதுக்கு அந்த வார்த்தையை நான் தமிழ்ல அதை உச்சரிக்க விரும்பல, அதை கொண்டு போய் அங்க வைக்கிறதும் ஒன்றுதான். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நட எங்கட ஈழத்தில் நடந்த அந்த மனித பேரவலத்துக்கு பின்னான காலத்துல இந்த ராமசாமி நாயக்கனுடைய வாரிசுகளும் தங்களுடைய கரங்களை அங்க நீட்ட தொடங்கி இருக்கணும். அந்த வகையில தமிழர்களாக ஒன்றுபட்டிருந்த தமிழர்களை இப்பொழுது திரும்ப சாதியாக பிரிக்கிறதுக்கான வேலைப்பாட்டை இந்த திராவிட மாயை அங்க உருவாக்கி இருக்குது. அது வந்து ஒரு கட்டம் தான் இங்க ஆஹ் பிரித்தானிய மண்ணுல இவர்கள் இன்றைக்கு கூட்டம் போட்டதும் சரி, அதாவது அங்க இல்லாது ஒழிக்கப்பட்ட சாதிய சமூக நீதி என்ற பேரால திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை திட்டத்தை தான் இந்த திராவிட மாயை ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் அது அவர்களுடைய கனவு பலிக்க போவதில்லை. திராவிடத்தின் வீழ்ச்சி ஈழத்துலதான் தொடங்கணும் என்ற ஒரு விதி இருந்தாலும் அந்த விதியை ஆறால மாற்ற முடியும். வரட்டுக்கும் நாங்க விழுத்தி காட்டுறோம்.
நீங்க பே பேட்டிலேயே திரும்ப திரும்ப நிறைய டைம் சொன்ன வார்த்தை, திராவிடத்தினுடைய மாயை இலங்கையிலும் பரவுது, தமிழ் மக்களிடமும் அவங்களுடைய வேலைகள் எல்லாம் செய்யறாங்க, சுத்து வேலையெல்லாம் செய்யறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. என்ன பண்றாங்க எக்ஸாக்டா? உங்களோட என்ன மாதிரி என்ன மாதிரியான அப்ரோச் அங்க இருக்கு ஆக்சுவலா?
ஓமாம், இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் இப்ப சங்ககிரி ராஜ்குமாரா இருக்கட்டும், இல்லாட்டி அதுக்கு முதல்ல ஆஹ் வந்தவர்களாக இருக்கட்டும், ஆஹ் அங்க இப்ப சாதி சங்கங்களை நிறுவுறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. சாதிய ரீதியான கட்சிகளை உருவாக்குறதுக்கான வேலைகளுக்கு இந்த திராவிட மாயை அங்க வேலை பார்க்குது. ஆனால் அது பல தடவை முயன்று அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இருந்தும் அந்த மாதிரியான முயற்சிகள் தொடர்ந்து நடக்குது. அதாவது ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் மாதிரி ஒரு தலித்திய பின்னணி கொண்ட கட்சியை உருவாக்குறதுக்கு கட்சியை உருவாக்கி விட்டார்கள். அதாவது சும்மா பேரளவுல ஒரு பேரை வச்சு கொண்டு இருக்கணும். அப்ப அது மாதிரியான வேலைப்பாடுகளை உருவாக்கி எப்படின்னு சொன்னா வாக்கு கேட்கக்குள்ள இந்த வாக்கரசியல் அங்கே வந்துட்டு தானே. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த சாதிகளை சொல்லி இதுல வந்து நான் மேல் சாதிக்காரன் ஆள்றான், கீழ் சாதிக்காரன், அங்கே அப்படியெல்லாம் பாகுபாடு பார்ப்பதில்லை. அதான் சொன்னேனே, மேதாவுக்கு பின்னான காலத்துல அது உண்மையில அந்த சமூகத்திலிருந்து அகற்றப்பட்டு நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்த ஒன்றிணைந்து நிற்கிற இன்று வரைக்கும் நிற்கிற ஒரு சமூகம். ஆனா அந்த சமூகத்துக்கான அந்த ஒரு பிரிவினைய ஒரு ஒரு வீதம் அளவுல இந்த திராவிடம் இதுவரைக்கும் நுழைச்சிருக்குது. அதுக்கான வேலைப்பாட்டை தான் இப்ப வெகு வேகமாக எடுத்துக்கொண்டு வருது. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு என்னன்னு சொன்னால், எங்களுக்காக மரணித்து போன மாவீரர்களும் எங்களுடைய தலைவர் அவர்களும் எங்களுக்கு கொடுத்த அந்த தெளிவு, சிந்தனை, அந்த வேகம், வீரியம் இத்தனையும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆகவே இவர்களால எங்கட மக்களுக்குள்ள இந்த திராவிட சிந்தனை என்ற பேர்ல இந்த மாயத்தை கொண்டு வந்து, அதாவது நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்து இருக்கிற எங்களுக்குள்ள சாதி மதத்தை ஒழிக்க போறோம் என்று சொல்லி சாதி மதத்தை உருவாக்கி அதுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கு ஆன வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதுல சில விடயங்களை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாம இருக்குது. சில விடயங்களை சொல்லலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால், ஆஹ் ஈழத்துல சிவசேனை கட்சி என்ற ஒன்றை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று நடந்திருக்குது. ஏன்னு சொன்னால் அப்படி ஒன்றை உருவாக்கி விட்டுட்டால் அவைகள் ஒரு கொஞ்சம் ஆஹ் மத ரீதியாக இயங்குவினம். அப்ப மத ரீதியாக இணங்கி இயங்கியக்குள்ள சதான சனாதனத்துக்கு எதிரான பாட்டியல் எங்களுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவது போல சனாதனம் என்று கூறிக்கொண்டு சனாதனத்தை எதிர்க்க வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கிற இன்னும் ஒரு மக்கள் கூட்டத்தை அவர்களுக்கு எதிராக திரட்டி எதிர்காலத்துல குழப்பங்களை விளைவிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்தவ. ஆனால் ஈழத்து சிவசேனையை மக்கள் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, மக்கள் எவரும் திரும்பி பார்க்கவும் இல்லை. கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் அல்லது முஸ்லிம்களாக இருக்கட்டும் அல்லது சைவ தமிழர்களாக இருக்கட்டும், யாருமே அந்த சிவசேனையை கண்டுகொள்ளாததுல அவர்களுடைய அந்த ஆபரேஷன் ஃபெயிலியர்.
நீங்க பேசும்போது சில விஷயங்கள் அப்படியே ஒரு ஃப்ளோல அப்படி சிலதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. விசிகா வந்து ஒரு தலித்திய பின்னணி கொண்ட கட்சி அப்படின்றது அதை கண்டிப்பா யாருமே இங்க இருக்கவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தங்களை ஒரு பொது கட்சியாக மாத்திக்கிறது தான் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியான சூழல் தான் இங்க இருக்கு. இன்னொன்னு, இல்லாத ஒரு விஷயத்த இலங்கையில ஜாதிய பாகுபாடுகளே இல்லாமல் இருந்து இங்கிருந்து வர்றவர்கள் தான் அங்க வந்து அந்த பிளவை ஏற்படுத்துறாங்க அப்படின்றது ஒரு ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. நம்ம ரெண்டு பேரா பேசும்பொழுது ஒண்ணும் தெரியாது. ஆனா பார்க்கும்பொழுது இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அப்படின்ற srilanka அப்படிங்கும்போது ஒரு பெரிய விஷயமாக இருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத நீங்க ரொம்ப கிளியரா சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆடியன்ஸ் குழப்பம் அடையாம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு சொன்னால், தமிழ்நாடும் ஈழமும் எப்பொழுதும் வந்து கலாச்சார ரீதியாக பின்னி பிணைஞ்சிருந்தது. அது எப்பவுமே அது பிரிக்கப்பட முடியாது. நாங்கள் அதாலதான் நாங்கள் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்துல தமிழ்நாட்டுல என்ன கலாச்சார மாற்றம் நிகழுமோ அது கொஞ்சம் கால இடைவெளி விட்டாவது ஈழத்திலே அது இந்த பிரதிபலிப்புகள் இருக்கும். அப்ப அந்த வகையில தமிழ்நாட்டுல இருந்த அந்த சாதி பாகுபாடுகள் ஆஹ் பிரிவினைகள் தான் எங்களுக்குள்ள எதிரொலிச்சு கொண்டிருந்தது. அதன் அதன் வெளிப்பாடுதான் அதாவது மேதகு அவர்களுடைய வருகைக்கு முன்னான காலத்துல இருந்த சாதி பிரிவினைகள், ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள் அதெல்லாம் இருந்து கொண்டிருந்தது. ஆஹ் ஏன் அந்த காலத்துல ஆணவ கொலைகள் கூட நடந்திருந்தது. ஆனால் மேதகுவின் வருகைக்கு பின்னால அந்த தமிழ்நாட்டில இருந்து வந்த கலாச்சாரத்துல அது என்ன சொல்றது, ஒரு ஒரு அன்னப்பறவையானது எப்படி ஒரு நல்ல விஷயங்களை உள்வாங்கி கொண்டு கெட்ட விஷயங்களை கழிச்சு விடுமோ, அதுபோல தமிழ்நாட்டில இருந்து எங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆஹ் ஒரு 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 எங்களோட சமூகத்துக்கு ஒவ்வாத கலாச்சாரங்களை கழிச்சு விடுற ஒரு சூழல் இருந்தது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா திரைப்படங்கள் திரைப்படங்கள்ல கூட அன்றைக்கு தணிக்கை, நீங்க அதாவது தமிழ்நா தமிழக தமிழ்நாட்டு சினிமாவில தணிக்கை செய்து போட்டு வர படங்கள்ல கூட ஆஹ் திருப்பி அங்கே ஒரு தணிக்கை ஒன்று இருக்கும். என்னன்னு சொன்னால் சாதிய ரீதியான பிரிவினைகள், அதை அடுத்தது பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், அது போன்ற அந்த காட்சிகள் எல்லாம் அங்க கத்தரிக்கப்பட்டு உண்மையிலே ஒரு சமூகத்தை எப்படி நல்ல வழியில வழி நடத்தணுமோ அந்த அதுக்குரிய வழியில தான் அங்க திரைப்படங்கள் கூட வெளியிடப்பட்டது. அப்ப அப்படியான ஒரு காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் திரும்ப தமிழகத்துடைய தமிழ்நாட்டினுடைய நேரடி தாக்கத்துக்குள்ள, கலாச்சார தாக்கத்துக்குள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படி வந்தும் இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு வருடங்கள் ஆயிட்டு இன்றைக்கு போர் முடிவுற்று. அந்த இந்த பதினாறு வருடங்களுக்குள்ள வந்தவர்கள் எல்லாருமே இந்த திராவிட திராவிடிய பின்னணியை கொண்டவர்கள் எல்லாரும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இங்க வந்து தங்களுக்கு தெரிந்த தெரிந்தவர்களை கூப்பிட்டு அவர்களுக்குள்ள சாதிய வேற்றுமைகளை விதைக்கிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் தலித், எனக்கு இந்த கட்சியின் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, திருமாவளவன் அவர்களுடைய அனுசரணையோடு என்று நினைக்கிறேன். ஆஹ் தலித்திய மக்கள் கட்சியோ ஏதோ சம்திங் ஒரு கட்சி ஒன்றை கூட உருவாக்குறதுக்கு முயன்றிருந்தவர். ஆனால் அதை மக்கள் வரவேற்காதபடியால் அது அப்படியே கைவிடப்பட்டிருக்குது. அதை விட இப்ப தமிழ்நாட்டிலிருந்து வருகிற திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் எல்லாம் திருப்ப சாதிய பாகுபாடுகளையும் அதுகள் சம்பந்தப்பட்ட படங்களாகவும், என்ன ஒரு விடயம் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அதுக்குள்ள நாங்களும் பூந்து போற ஒரு சூழல் ஒன்று இருக்குது. அந்த திரைப்படங்கள் அப்படி வருது. அதோட அந்த திரைப்படங்கள்ல வர்ற கவர்ச்சியான காட்சிகள், ஆஹ் காம களியாட்டங்கள், கூத்துகள், இந்த இதுகள் எல்லாம் அப்படி எந்த வித கத்தரிப்பும் இல்லாமல் ஈழத்துக்கும் வந்து சேருது. சேரும் பொழுது எங்களுடைய மக்களும் அதை அந்த அந்த கேடுகட்ட கலாச்சாரத்துக்கு உட்படுற ஒரு சூழலுக்கு போக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழல் இருக்கு. ஆனாலும் கரிகாலன் எங்களுக்கு காட்டிய அந்த வழி இந்த பதினாறு வருடங்களுக்கும் பதினாறு வருடங்களாக எங்களை உண்மையில தொடர்ந்தும் ஒரு நிலையாக நிற்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்திருக்குது. அப்ப ஆனாலும் சில சில தாக்கங்கள் இருக்கு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு சினிமா பின்னணியை கொண்டவர்கள் ஒரு முற்றவெளியில் ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்றை செய்திருந்தார். அதுல எங்களுடைய இளைஞர்களோட அந்த சினிமா என்ற பாதிப்புக்கு உட்பட்டு அதுல நின்று கலவரம் செய்தது, அதுல அந்த தமன்னாவை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையா வெக்கமாக இருந்தது. இது அதான் நான் சொன்னேன் முதலே சொன்ன மாதிரி ஒரு ஒரு வீதம் ரெண்டு வீதம் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குது. அந்த பாதிப்பை இன்னும் பெரிசாக மாத்துறதுக்கு தான் இந்த ராமசாமி நாயக்கற்ற சிலையை கொண்டு வந்தாங்க வச்சு. அவருடைய தத்துவம் என்ன? அவருடைய தத்துவம் என்னன்னு சொன்னால் மகளை கூட திருமணம் செய்யலாம், மனைவி ஒன்று இருந்தால் வேற மனைவியை வச்சிருக்கலாம், இப்படி என்ற ஒரு தத்துவத்தை அவர் பரப்பி இருக்கிறார். அப்ப அந்த தத்துவத்தை இங்கேயும் பரப்பி விட்டால் உண்மையில ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய அந்த குடும்ப கலாச்சாரத்தை சிதைக்கலாம் என்றவர்கள் சிந்திக்கிறார்கள். இதுல இந்த ஒரு இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்ல வேணும். இங்க இலண்டன்ல நடைபெற்ற அந்த ஆஹ் அஞ்சு பேர் கொண்ட அந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் இருந்தாக்களை எனக்கு பர்சனலா அவைகளை தெரியும். அவைகளின் ஒழுக்கத்தை நீங்கள் வேணும்னு சொன்னால் அந்த கூட்டத்துல இருந்த அஞ்சு பேர்ல குறிப்பாக மயூரன் என்றவரோட ஆஹ் அதாவது periyar, அதாவது ராமசாமி நாயக்கற்ற புகழ் பாடிக்கொண்டிருந்த மயூரன் அவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி இங்க எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு இதுவரைக்கும் நாலு திருமணம் நடந்திருக்கு. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதுதான். பெரியாருடைய வாரிசுகள் எப்படி என்று சொன்னால் அவருடைய கொள்கையே கலாச்சாரத்தை சீரழிக்கிறது, மொழியை சீரழிக்கிறது, எங்களுடைய கோட்பாடுகளை சீரழிக்கிறது. அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் அவர்கள் அந்த பெரியாற்ற சிலையை அங்க நிறுவ வேணும் என்ற ஒரு ஆசையை அந்த பெரிய தலைவர்களை வச்சு சொல்ல விடாம இந்த அல்ல கையை வச்சு சொல்ல வச்சிருக்கிறோம். ஆஹ் அதுக்கு பெரிய நடக்கிறது நல்லம் என்னன்னு சொன்னால் அடக்குமுறைகள் அதிகரிக்கிற பொழுதுதான் புரட்சிகள் வெடிக்கும். அப்ப நாங்கள் அந்த புரட்சி வெடிக்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். அதை ஆகவே இவர்களுடைய அந்த சிலை வைப்பை நாங்கள் விரைவாக எதிர்பார்க்கிறோம்.
சோ அப்போ periyar அவர்களுடைய கருத்துகள் இலங்கை இலங்கையோ ஈழத்தமிழர்களோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உங்களுக்குள்ள அது வந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய சமுதாயத்தின் அஹ், சில கலாச்சார கூறுகளை சிதைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக சிதைக்கும். அதனால் தான் தலைவர்கள் ஆஹ் இருந்த காலத்தில் இந்த திராவிட மாயை அந்த மண்ணில ஒரு கொஞ்சம் கூட கால் ஊன்ற விடவில்லை. இப்பொழுது தமிழகத்துல இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல குறிப்பாக அண்டா செந்திலுடைய ஊடகமா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த ஜெகத் கஸ்பர் என்ற ஒரு பாதிரியார் இருக்கிறார், அவர் கதைக்கிற இடங்கள்லயா இருக்கட்டும், தலைவர் அவர்கள் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார், periyar அவர்கள் மீது பெரிய மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தார் என்று இல்லாத பொய்களை இட்டுக்கட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த தேசத்துல நீண்ட காலமாக இருந்தவன், அந்த போராட்ட பின்னணியோட பயணித்தவன், தலைவர் அவர்களை நேரில் சந்தித்தவன். எந்த இடத்திலையுமே அவர் பெரியாரை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. பகத்சிங்கை மதித்த அளவுக்கு, ஆஹ் சுபாஷ் சந்திரபோஸை மதித்த அளவுக்கு, பொன்னியின் செல்வன் நாவலை மதித்த அளவுக்கு இந்த ராமசாமி நாயக்கரை அவர் கருத்திலேயே எடுக்கல. அவற்றை வாயிலிருந்து ஒரு நாள் கூட இந்த ராமசாமி நாயக்கற்ற தத்துவம் சம்பந்தமாக அந்த கதையே வந்ததை நான் பார்க்கல. ஏனென்றால் தலைவர்ல ஒரு பழக்கம் இருந்தது, அவருக்கு எது பிடிக்க இல்லையோ அந்த இதை பற்றி கதைக்க மாட்டேன். என்னன்னு சொன்னா அதை பற்றி நாங்கள் கதைக்கத்தான் அது இன்னும் பெருசாயிடும்ன்றதுக்காக. இப்ப இவர்கள் என்னடான்னு சொன்னால், இப்ப ஆஹ் தலைவர் திராவிடத்தை ஆதரித்தார். ஏண்டா திராவிட மாயத்துக்குள்ள இருந்த சிலர் வந்து போனார்கள், வந்தார்கள், சென்றார்கள், அவ்வளவுதான். வந்தார்கள், சந்தித்தார்கள், சென்றார்கள். ஆனால் அதன் காரணமாக அவர் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற ஒரு மாயத்தை பரப்பராக்கு நினைக்கிறோம். இந்த ஊடகத்தினூடாக நான் ஆஹ் பாதிரியார் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய திராவிட அடிமை ஆஹ் ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை விட விரும்புகிறேன். நீங்கள் தலைவர் அவர்களை சந்தித்தீர்கள், அவரிடம் செவ்வி கண்டீர்கள். அந்த செவ்வியில் நீங்கள் திராவிடத்தை பற்றி ஏன் தலைவரிடம் கேட்கவில்லை? ஏன்னா நீங்கள் அவர் திராவிடத்தை ஆதரித்தார் என்று சொல்ற நீங்கள் ஏன் உங்களுடைய அந்த செவ்வியில திராவிடத்தை பற்றிய கேள்வியை ஏன் தலைவர் அவர்களிடம் நீங்கள் கேட்கவில்லை? அப்படி நீங்கள் கேட்டிருந்தால் அந்த செவ்வியை நீங்கள் ஒளிபரப்பணும். அதுல இருந்து தெரிஞ்சு போயிடும் தலைவருடைய நிலப்பாடு. அப்ப அதை விட்டுட்டு சும்மா ஆஹ் அங்க தலைவர் ஆதரிச்சார். இப்ப அன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த லண்டன்ல நடைபெற்ற கூட்டத்துல கலந்து கொண்ட ராகவன் அவர்கள், ராகவன் என்று ஒருத்தர் இருந்தார். அவரை இவர்கள் எப்படி சொல்றார்கள் என்றால், விடுதலை புலிகள் இந்த தொடக்கத்தை அவர் அதை ஸ்தாபகர்களில் ஒருவர் என்று சொல்றார். என்ன பிரச்சனைன்னா, விடுதலை புலிகள் என்ற முதலாவது துரோகி அவர்தான். விடுதலை புலிகளுக்கு முதல் தடவையாக துரோகம் செய்து போட்டு தப்பி ஓடினவர் இந்த ராகவன். அவர் இந்த இப்ப இப்ப இல்ல, அவர்கள் இந்த இந்த வெளிநாட்டுக்கு வந்ததுல இருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழ் தேசிய கோட்பாடுகளுக்கு எதிரான ஒரு காழ்ப்புணர்ச்சியான பிரச்சாரத்தை இந்த சமூக பரப்புல செய்து கொண்டு வார்கள். அப்ப அதுக்கு தலைவர் அவர்கள் ஒரு முறை நாங்க எங்களோட கதைக்குள்ள சொல்லியிருந்தார் என்று சொன்னால், ஒரு பண்டி வந்து சேரடிச்சு போட்டு நின்ற கதையை அவர் சொல்லியிருந்தவர். ஏன்னு சொன்னா, அந்த பண்டி சேரடிச்சு போட்டு நிற்கக்குள்ள இந்த போன யானை இந்த பாதையில குறுக்க வந்தா அப்ப யானை விலத்தி தான் போனதாம். ஏன்னா அந்த ராகவனை பற்றி நாங்கள் ஏன் நாங்கள் கண்டுகொள்ளல கதைக்கல் என்று கேட்டதுக்கு அவர் சொன்ன கதை அது. அப்ப அந்த சேத்தோட வார பண்டிய நாங்கள் பார்த்து அதுக்கு நாங்கள் குறுக்க நின்று தடக்கினால் உண்மையில யானை தான் யானையிலேயும் சேறுபடும். ஆகவே அந்த அந்த சேறுபட்ட பண்டியை கடந்து போகணும்ன்றதுக்காகத்தான் இந்த ராகவன் போன்றவர்களை விடுதலை புலிகள் என்ற காலத்துல கண்டுகொள்ளாம அவர்களை அப்படியே ஒரு பக்கத்துல ஒதுக்கி விட்டது. அந்த ஒதுக்கப்பட்டவர்களை இழுத்து வந்து இந்த திராவிட மாயை இன்றைக்கு பேட்டி கண்டு உலக அளவுல ஒரு பெரியாக்கள் மாதிரி காட்ட வலிக்கிறது என்ற நோக்கத்துல இருந்தே எங்களுக்கு விளங்குது. தமிழ் தேசியத்தை அழிச்சு ஒழிக்கணும்ன்றதுல திராவிட மாயை எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஒரு வீரியத்தோடையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடையும் கேவலமான மனப்பான்மையோடையும் இருக்குதுன்றது தமிழர்களாகிய ஒவ்வொருத்தரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயம் என்பதை இந்த காணொலி ஊடாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. வணக்கம்.